Welcome to TamilMaven. இது உங்கள் வெற்றிக்கு வழிகாட்டி. ஆறாம் வகுப்பு பயிற்சி வினா விடைகள் டேர்ம் ஒன் சாப்டர் த்ரீ. உடல் நோய்க்கு டேஷ் தேவை. ஆ ஔடதம், ஆ இனிப்பு, இ உணவு, ஈ உடை. விடை ஆ ஔடதம். நண்பர்களுடன் டேஷ் விளையாடு. ஆ ஒருமித்து, ஆ மாறுபட்டு, ஈ தனித்து, ஈ பகைத்து. விடை ஆ ஒருமித்து. கண்டறி என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஷ். ஆ கண் பிளஸ் அரி, ஆ கண்டு பிளஸ் அரி, இ கண்ட பிளஸ் அரி, இ கண் பிளஸ் டரி. விடை ஆ கண்டு பிளஸ் அரி. ஓய்வற என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஷ். ஆ ஓய்வு பிளஸ் அற, ஆ ஓய் பிளஸ் அற, இ ஓய் பிளஸ் வர, இ ஓய்வு பிளஸ் வர. விடை ஆ ஓய்வு பிளஸ் அற. ஏன் பிளஸ் என்று என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் டேஷ். ஆ ஏன் என்று, ஆ ஏன் என்று, இ ஏன் நின்று, இ ஏனென்று. விடை ஆ ஏனென்று. ஔடதம் பிளஸ் ஆம் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் டேஷ். ஆ ஔடதமாம், ஆ ஔடதம் ஆம், இ ஔடதாம், இ ஔடத ஆம். விடை ஆ ஔடதமாம்.